அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களுடைய இல்லத்தில் காவல்துறையினர் அத்துமீறி நுழைந்து அராஜகத்தில் ஈடுபட்ட செய்திகள் உங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். இந்த சம்பவம் நடந்ததிலிருந்தே பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் குறித்த தவறான தகவல்கள், உண்மைக்கு புறம்பான பொய்யான தகவல்கள் ஊடகங்களில் வெளியிடப்பட்டு வருகிறது, செய்தியாக பேசுபொருளாக மாறி வருகிறது. உண்மையிலே என்னதான் நடந்தது அந்த இடத்தில் என்பதை பற்றி பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஆனால் seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணன் seeman அவர்கள் வெளி மாவட்டங்களில் இருக்கிறாங்க. தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல முன்னாள் நடிகையினுடைய வழக்கு, அந்த வழக்கினுடைய விசாரணைக்காக அண்ணன் seeman அவர்கள் காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் என்று சொல்லி அவருக்கு சம்மன் கொடுக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் ஆஜராக வேண்டும் என்று சொல்லி. அப்போ இன்றைய தினம் அண்ணன் seeman அவர்கள் வெளியூரில் இருக்கிற காரணத்தால் இன்றைய தினம் அவரால் ஆஜராக முடியாது, இனி ஒரு நாளில் ஆஜராகுவார் என்று சொல்லி ஏற்கனவே அண்ணன் seeman அவர்களுடைய வழக்கறிஞர்கள் அதற்கான விளக்கத்தை எல்லாம் கொடுத்து விட்டார்கள். அதை தொடர்ந்து மறுபடியும் காவல்துறை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நாளைய தினம் உடனடியாக seeman அவர்கள் நேரில் ஆஜராக வேண்டும், இல்லை என்றால் கைது செய்வோம் என்று சொல்லி ஒரு சம்மனை அண்ணன் seeman அவர்களுடைய இல்லத்தில் ஒட்டி இருக்கிறாங்க. சம்மனை அண்ணன் seeman அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் கொடுக்கல. அண்ணன் seeman அவர்களிடம் நேரடியாக அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளிடமோ ஊழியர்களிடமோ கொடுத்து அண்ணன் seeman அவர்களுடைய கைகளில் சம்மனை கொடுக்கல. அண்ணன் seeman அவர்களுடைய இல்லம் இருக்கிறது, இல்லத்திற்குள்ளால போய் அண்ணனுடைய மனைவி இருக்கிறாங்க, அண்ணி இருக்கிறாங்க, வீட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க, வேலையாட்கள் இருக்கிறாங்க. அப்போ அவர்களிடம் கொடுத்துருக்கலாம். கொடுத்து விட்டு கையெழுத்து வாங்கி விட்டு அண்ணனிடம் தகவலை சொல்வதற்கு கூட இவங்க சொல்லியிருக்கலாம். இப்போ அது எதுவுமே இல்லை, வீட்டில் ஆளே இல்லை, சொல்வதற்கான வாய்ப்பே இல்லை என்றால் இவங்க வந்து ஒட்டி இருக்கலாம் சம்மனை. ஆனால் எதுவுமே செய்யாமல் வந்தவர்கள் நேரடியாக சம்மனை வந்து வீட்டில் ஒட்டுறாங்க. அப்போ சம்மன் ஒட்டப்பட்டது, தகவல் வந்து போய்விட்டது. ஆனால் seeman அவர்களுடைய வீட்டில் இருந்த வேலையாட்கள் மூலமாக அந்த தகவலை எல்லாம் பார்த்து விட்டார்கள். அப்போ அதில் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த சம்மனை வந்து கிழிக்கிறார். பார்த்தாச்சு, தகவல் எல்லாம் பார்த்தாச்சு என்று சொல்லி சம்மனை வந்து கிழிச்சிடுறார். உடனடியாக என்ன நடக்குது அப்படின்னா, கொஞ்ச நேரத்தில் காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் என்பவர் அவர் வந்து வர்றாரு. காவலர்களுடைய அந்த வாகனத்தில் வர்றாரு. வந்தவர் அப்படியே இறங்கி இன்னும் ஒரு 2-3 பேர் காவலர்கள் என்று நினைக்கிறவர், நமக்கு தெரியலை அவர்கள் உண்மையிலே காவலர்கள் தானா என்று தெரியலை, ஏன்னா மஃப்டியில் இருந்தாங்க. காவல்துறை சீருடையில் வந்தால் தானே நமக்கு தெரியும் காவலர்கள் என்று சொல்லி. யாரை அழைத்து வந்தார் என்று அவர் நமக்கு வந்தாருன்னு நமக்கு வந்து தெரியலை. அப்போ கூட வந்து வர்றாங்க. அப்போது வந்தவர் என்ன பண்ணுறாருன்னா கதவை வந்து தட்டுறாரு. கதவை வந்து உள்ளாடி பூட்டு போடப்பட்டிருந்தது. அப்போது அண்ணன் seeman அவர்களுடைய வீட்டில் இருந்த காவலர், முன்னாள் இராணுவ வீரரான அண்ணன் அமல்ராஜ் அவர்கள், அவர் வந்து கதவை திறக்கிறார். திறந்ததும் ஒரு 2-3 செகண்ட் தான், என்ன பண்றாருன்னா, இந்த காவல் ஆய்வாளர் அந்த அண்ணன் அமல்ராஜ் அவர்களுடைய கழுத்தை பிடிக்கிறாரு. கழுத்துல வந்து இந்த சட்டை வந்து இப்படி பிடிக்கிறாரு. பிடிச்சு அப்படியே தள்ளிட்டு போறாரு. அவர் மீது தாக்குதல். அவரோடு சேர்த்து இன்னும் 3 பேர் வந்தாங்க இல்லையா, அவர்களும் சேர்ந்து கொடூரமான முறையில் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இந்த காட்சிகள் எல்லாம் அப்படியே இருக்கிறது. இதுல பக்கத்துல வந்து பத்திரிகையாளர் ஒருத்தர், அவர் வந்து இதை அலைபேசியில் பேசிட்டு இருக்கிறாரு, இந்த சம்பவத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. அவரையும் இந்த காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் ஒருமையில் பேசி மிரட்டி இருப்பதாக தகவல்கள் வருகிறது. இப்போ ஒரு கட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, நான் அமல்ராஜ் அவர்களை தரதரன்னு இழுத்துட்டு அவர்கள் சட்டையெல்லாம் கிழிச்சு அவரை வந்து ஏதோ ஒரு ரவுடியை, ஒரு தீவிரவாதியை, ஒரு பயங்கரவாதியை தரதரவனை இழுத்து சென்று கைது செய்வது போன்று தரதரன்னு இழுத்துட்டு போய் காவலர்கள் வந்த அந்த வாகனத்தில் அவரை வந்து ஏற்றிட்டாங்க. கூடவே சேர்த்து அண்ணன் seeman அவர்களுடைய வீட்டில் இருந்த அண்ணன் seeman அவர்களுடைய ஓட்டுநர் ஒருவர், அவரையும் சேர்த்து கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. இப்போ இதுதான் நடந்த சம்பவம். இந்த சம்பவம் நடந்ததுமே என்ன செய்தி பரப்பப்படுகிறது என்றால், சீமானுடைய வீட்டில் இருந்த காவலர் காவல்துறை மீது தாக்குதல் நடத்தினார் என்றெல்லாம் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர் வந்து காவல்துறை மீது தாக்குதல் நடத்திய காரணத்தால் காவல்துறையினர் கைது செய்தார்கள் என்று ஒன்று, இன்னொன்று சம்மனை கிழித்ததால் கைது செய்தார்கள் என்கிற செய்தி. நம்ம என்ன கேட்குறோம், முதல்ல சம்மனை கிழித்தார்கள் உண்மைதான், அது வந்து ஆதாரமாக இருக்கிறது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. சம்மனை கிழித்தார்கள். சம்மனை கிழித்தால் இப்படிதான் நீங்கள் வந்து தர தரன்னு அடித்து இழுத்துட்டு போய் கைது பண்ணுவீங்களா? அப்படி ஏதாவது சட்டத்தில் இடம் இருக்கிறதா? சம்மனை கிழித்தால் இப்படி தர தரன்னு இழுத்துட்டு போய் கைது செய்ய வேண்டும் என்கிற ஏதாவது சட்டம் இருக்கிறதா? சம்மனை கிழித்தது காவலர் அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் கிழித்தாரா? இப்போ அவர் மேலே தானே இவ்வளவு கொடூர தாக்குதல் நீங்கள் நடத்துறீங்க. அவர் மேலே தர தரன்னு இழுத்துட்டு போறீங்க, அவர் கிழிச்சாரா சம்மனை? முதல்ல சம்மனை கிழிக்க கூடாதா? நம்ம என்ன கேட்குறோம்னா, சம்மனை வந்து ஒட்டுறீங்க நீங்க காவல்துறை, எதற்கு? தகவல் தெரிய வேண்டும் என்று தானே. தகவல் தெரிந்து விட்டதுங்க, தகவல் தெரிந்து விட்டது. அண்ணன் seeman அவர்களுக்கும் தகவல் போய்விட்டது. இப்போ அந்த சம்மன் வந்து அங்கே அப்படியே இருக்கணுமா? ஒட்டப்பட்ட சம்மன் வந்து கிழிக்கவே கூடாதா? என்ன, எப்படி இது, எப்படி பார்ப்பது? சம்மனை ஒட்டி விட்டீர்கள், தகவல் தெரிந்து விட்டது, அதுக்கப்புறமா எதுக்கு அந்த சம்மன் அங்கே இருக்க வேண்டும்? அப்போ எப்போது எவ்வளவு கால அவகாசம் இருக்க வேண்டும் அந்த சம்மன்? சம்மன் ஒட்டப்பட்டது, சரி ஒட்டுனீங்க. நீங்கள் சம்மனை வந்து வீட்டில் போய் கொடுத்துருக்கணும், அதையே செய்யலை. அதை செய்யாமல் சம்மனை ஒட்டிட்டு போயிட்டீங்க, சரி ஒட்டிட்டு போயிட்டீங்க. சம்மனை ஒட்டுவது காவல்துறையின் வேலை இல்லையா? சரி ஒட்டிட்டீங்க. அதுக்கப்புறமா அந்த சம்மனை வந்து யார் கிழிக்கிறாங்க, அது அப்படியே இருக்கிறதா என்று பார்ப்பதும் காவல்துறையின் வேலையா? அப்படி ஒருவேளை அப்படி வந்து பார்ப்பது காவல்துறையினுடைய வேலையாக இருந்தால் கூட அதை கிழிச்சா இப்படி தர தரன்னு தூக்கி போட்டு இழுத்து கைது பண்ணி அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ணுவதற்கான வேலையை செய்யணுங்கிறது சட்டத்தில் இருக்கா?
இதில் என்ன செய்தி பேசப்படுது அப்படின்னா, துப்பாக்கியை காட்டிட்டாரு, துப்பாக்கியை காட்டி மிரட்டினாரு. அவர்கிட்ட வந்து காவலர் அமல்ராஜ் கிட்ட அவர் துப்பாக்கி இருந்து துப்பாக்கி வைத்திருந்தார், இவர் எப்படி துப்பாக்கி வச்சிருப்பாரு என்று சொல்லி ஏதோ துப்பாக்கி வைத்த தீவிரவாதியை பிடித்தது போல ஒரு சீனை கிரியேட் பண்ணாங்க இந்த ஊடகங்கள் எல்லாம். அவர் ஒரு முன்னாள் இராணுவ வீரர், ஓய்வு பெற்ற இராணுவ வீரர். அண்ணன் seeman அவர்களுடைய வீட்டில் அண்ணன் seeman அவர்களுடைய பாதுகாப்புக்காக இருக்கிறார். அவர் உரிமம் வைத்திருக்கிறார். தன்னுடைய பாதுகாப்புக்காக துப்பாக்கியை வைத்திருப்பதற்கு அவர் உரிமம் பெற்றிருக்கிறார். அதுல காவல்துறைக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? காவல்துறைக்கும் துப்பாக்கி இருக்கிறது இல்லையா? அது போன்றுதான் அவரும் முன்னாள் இராணுவ வீரர், அவர் உரிமம் வைத்திருக்கிறாருங்க. அப்ப அந்த செய்தி வந்து வெளியாகிறது. அந்த செய்தி வெளியானது என்ன பண்ணாங்க? முதல்ல துப்பாக்கி வச்சிருந்தார் என்று சொல்லி அதை வந்து தவறாக சித்தரிக்கலாம் என்று சொல்லி செய்திகள் வெளியானது. அதுக்கப்புறமா அவர் இராணுவ வீரர், அவர் வந்து துப்பாக்கி வைத்திருக்கலாம், அதற்கான உரிமமும் அவருக்கு இருக்கிறது என்கிற செய்தி வெளியானதும் துப்பாக்கியை காட்டி மிரட்டினாரு, அதனால் தான் கைது செய்தார்கள் என்று சொல்லி தகவல். அப்படி ஒன்றும் இல்லையே. எங்கெங்க மிரட்ட முடியும்? ஒரு 2-3 செகண்ட் தான் கழுத்தை பிடிக்கிற, கழுத்து சட்டையை பிடிக்கிறாரு, இந்த இடத்த பிடிச்சி அப்படியே தள்ளி கொண்டு போய் அவர் மீது தாக்குதல். இப்படிதான் அத்துமீறி நுழையுமா காவல்துறை? இப்படி காவல்துறை வந்து வீடு புகுந்து போய் இப்படி தாக்குதல் நடத்தலாம் என்று சொல்லி சட்டத்தில் இருக்கா? சட்டத்தில் இடம் இருக்கிறதா? சட்டம் அனுமதித்திருக்கிறதா காவல்துறையினர் இப்படியெல்லாம் அராஜகத்தில் ஈடுபடலாம் என்று சொல்லி? இதுவே ஐயா ஸ்டாலின் அவருடைய வீட்டில் போய் இது போன்ற அராஜகத்தில் ஈடுபட முடியுமா உங்களால்? இல்லை மற்ற கட்சியினுடைய தலைவர்கள் அவர்களுடைய இல்லத்தில் போய் இது போன்ற சம்பவத்தில் ஈடுபட முடியுமா உங்களால்? அப்ப யாருக்கு வேலை பார்க்குறீங்க நீங்க? யாருக்கு வேலை பார்க்குறீங்க? திட்டமிட்டு நடத்தப்பட்ட அராஜகம். அந்த சம்பவம் நடந்த முழு காணொலி சமூக வலைதளங்களில் இப்போது பகிரப்பட்டு வருகிறது. நான் டிஸ்கிரிப்ஷன்ல இணைப்பு போட்டிருக்கிறேன், நீங்க போய் பாருங்க. பார்க்காதவர்கள் இந்த ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளை மட்டும் நம்பாதீர்கள். அந்த காணொலியை பார்க்கிற போதே தெரிகிறது, அந்த காவல் ஆய்வாளர் வந்து திட்டமிட்டே அராஜகத்தில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கிறார். திட்டமிட்டு, முன்கூட்டியே திட்டமிட்டு நடத்தப்பட்ட அராஜகம் தான் இந்த அராஜகம். சம்மனை கிழிச்சதுக்காக நடவடிக்கை எடுத்தாங்களாம். சம்மனை கிழிச்ச ஜாபர் சாதிக்கினுடைய தாயார் மீது நடவடிக்கை எடுத்தீங்களா? சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன், அவன் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் நீங்கள்? அங்கே கிழிக்கப்பட்டது இல்லையா சம்மன்? அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்படி அவசர அவசரமா போய் இப்ப வீடு புகுந்து இப்படி அராஜகத்தில் ஈடுபட்டீங்களா? திட்டமிட்ட வன்முறையை தூண்டி இருக்கிறது காவல்துறை. இது காவல்துறை செய்யக்கூடிய வேலை இல்லை. காவல்துறை மக்களுடைய வரி பணத்தில் தான் இயங்குகிறீர்கள். ஏதோ காவல்துறைக்கு வந்து திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களும் திமுகவினுடைய தலைமையும் சம்பளம் தருகிறது என்று நினைத்தீர்கள் என்றால் அது ரொம்ப ரொம்ப தவறு. காவல்துறைக்கு மக்களுடைய வரி பணத்தில் தான் சம்பளம். இன்னொன்று, காவல்துறை வந்து ஆளுங்கட்சியாக இருக்குது திமுக, நம்ம திமுகவுக்கு விசுவாசமாக இருந்தால் நம்ம வந்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழலாம் என்று சொல்லி திமுகவுக்கு விசுவாசத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக இது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் திமுக என்னைக்குமே அதிகாரத்தில் இருக்க போவதில்லை. மேலே இருக்கக்கூடிய திமுக கீழே வரும், கீழே இருக்கக்கூடிய கட்சிகள் அதிகாரத்தை நோக்கி வரும். இது ஒரு காலம் வரும், இதற்கு உறுதியாக வரும்.
2011ல இருந்து 21 வரைக்கும் திமுக அதிகாரத்தில் இல்லை. 10 ஆண்டு காலம் திமுக அதிகாரத்தில் இல்லை, இப்போ அதிகாரத்தில் இருக்கிறார்கள். இனி வாழ்நாள் முழுக்க திமுகவால் அதிகாரத்தை சுவைக்க முடியாத ஒரு சூழல் உருவாகும். ஆட்சிகள் மாறும், ஆனால் காவல்துறையினர் இது போன்ற வேலைகளில் ஈடுபடக்கூடாது. சட்டம் என்கிற ஒன்று இருக்கிறது, சட்டத்தை காவல்துறை கையில் எடுக்கக்கூடாது. இங்கே கையில் எடுத்திருக்கிறது. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியதான் காவல்துறையினுடைய வேலை. சட்டம் ஒழுங்கை சீரழிப்பதல்ல காவல்துறையின் வேலை. தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறதுங்க. இன்னைக்கு கூட ஏதோ படுகொலை ஒரு இடத்துல படுகொலை செய்து விட்டு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸாக போட்டிருக்கிறானுங்க. அதையெல்லாம் தடுப்பதற்கு இந்த காவல்துறைக்கு முடியாது. நீதிமன்ற வளாகத்தில் படுகொலை நடக்கிறது, அதை தடுப்பதற்கு காவல்துறையால் முடியாது. தமிழ்நாடு முழுக்க தாக்குதல் நடத்தப்படாத இடமே இல்லை என்கிற அளவுக்கு எல்லா இடங்களிலும் தாக்குதல் சம்பவங்கள் நடக்கிறது. அங்கங்கே படுகொலைகள் நடக்கிறது. போதைப் பொருள் கடத்தல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. போதைப் பொருள் புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது. அதை தடுக்க முடியல காவல்துறைக்கு. அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், அதை தடுத்து நிறுத்த முடியல. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது, அதை தடுத்து நிறுத்த முடியல. இதுக்கெல்லாம் எந்த நடவடிக்கையுமே இல்லை. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்கிற ஒன்று இருக்கா இல்லையானே தெரியல. உளவுத்துறை இருக்கிறதா காவல்துறை இருக்கிறதா தெரியல. குற்றச்சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது. அதையெல்லாம் தடுப்பதற்கு கவனம் செலுத்த வேண்டிய காவல்துறை என்ன வேலை செஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஆனால் seeman அவர்களின் வீட்டில் இருந்த காவலரை கைது செய்வதற்கு இவர்கள் காட்டிய அந்த முனைப்பு, அந்த ஆர்வம், வேகத்தில் ஒரு 5% வேகத்தையும் ஆர்வத்தையும் காட்டியிருந்தால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு இப்படி ஒரு கொடுமையே நடந்திருக்காது. ஞானசேகரன் வீட்டில் போய் இப்படி அராஜகம் பண்ணீங்களா? 3 முறை குண்டாஸ் போடப்பட்ட ஒருவன், ஒரு அயோக்கியன், அவன் செய்யாத குற்றமே இல்லை. அவன் மேல அவ்வளவு வழக்குகள் இருக்கிறது, 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கிறது. அவன் மேல ஒரு நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. 6 காவலர்கள் அவன்கிட்ட வந்து பிரியாணி வாங்கி சாப்பிட்டுருக்கிறாங்களாம், ஓசி பிரியாணி. நான் சொல்லல, சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய விசாரணையில் தகவல் இருக்கிறது. நடவடிக்கை எங்கே எடுக்க வேண்டும், யார் மீது எடுக்க வேண்டுமோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் காவல்துறை. திமுகவுக்கு விசுவாசமாக இருக்கிறேங்கிற பேரில் இது போன்ற வேலைகளை செய்தால் அது அது காவல்துறையினுடைய மாண்பை காவல்துறையே கெடுத்து கொண்டிருக்கிறது. திமுக வந்து இதைத்தான் செய்யும் என்று நமக்கு தெரியும். நாம் எதிர்பார்த்தது தானே, எதிர்கொள்ள முடியல. ஆனால் seeman அவர்களுடைய கருத்துக்களை எதிர்கொள்ள முடியல, நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை எதிர்கொள்ள முடியல. நாம் ஏற்கனவே பேசியிருந்தோம், ஈரோடு கிழக்கு தேர்தல் முடிவுகளின் போதே நம்ம பேசியிருந்தோம். இனி நாம் தமிழர் மீதான அடக்குமுறைகளை திமுக அதிகரிக்கும். அவர்களால் கருத்தியல் ரீதியாக வெல்ல முடியல. செயல்பாட்டளவில், கோட்பாட்டளவில், சித்தாந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியை திமுகவால் எதிர்கொள்ள முடியல. அதனால் இவர்கள் அடக்குமுறைகளை ஏவுவார்கள் என்று சொன்னோம். அதை இன்றைக்கு நடத்துகிறது, நேரடியாக சட்டத்தின் துணை கொண்டே நடத்துகிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. நாம் தமிழர் கட்சி இதை சும்மா விட போவதில்லை. சம்பந்தப்பட்ட காவலர் மீது நாம் தமிழர் கட்சி புகார் கொடுக்க போகிறது, வழக்கு தொடுக்கத்தான் போகிறது. அதை உறுதியாக சட்ட ரீதியாக நாம் தமிழர் கட்சி இதை வந்து எதிர்கொள்ளும், இதை விட போறதே இல்லை. இப்ப என்ன தெரியுமா செய்தி, என்ன தெரியுமா? அந்த காவல்துறையை சார்ந்தவர்கள் வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்களாம். ஏன், என்ன காரணம்னா, காவலர், அண்ணன் seeman அவர்களுடைய வீட்டில் இருந்த காவலர் வந்து தாக்கிட்டாங்களாம் இவரை, காவல்துறையினரை, அதனால சிகிச்சையா. வெளிப்படையா தெரியுதுங்க காணொலியில யார் யார் மீது தாக்குதல் நடத்தியதுண்டு. இவ்வளவு ஃபுட்டேஜ் இருந்த இந்த சம்பவத்துக்கே காவல்துறை இப்படி ஒரு பொய்யை கட்டுகிறது என்றால், அப்போ ஆதாரங்கள் இல்லாத சம்பவங்களில் காவல்துறை எவ்வளவு பொய்களை கட்டவிழ்த்து விடும். அப்ப இது போன்று எத்தனை பொய் வழக்குகளை பதிவு செய்திருக்கும் காவல்துறை. இப்போ அண்ணன் seeman அவர்களுடைய காவலர் மேல கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்திருக்கிறார்களாம். யார் கொலை முயற்சி செய்தது? நீங்கள் தான் செய்தீர்கள். உங்கள் மீது தான் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்ய வேண்டும். ஆதாரம் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இதை விடப்போவதில்லை. நீதிமன்றத்தை நாடுவோம், இதை விடப்போவதே இல்லை. மனித உரிமை ஆணையத்தை நாடுவோம். இதெல்லாம் என்னது? இது ஒரு கட்சியினுடைய தலைவருடைய வீட்டில் எப்படி நடக்குதுன்னா, அப்ப சாமானிய மக்களுடைய பாதுகாப்பு, எத்தனை லாக்கப் மரணங்கள், அப்பாவி மக்கள் மீது எத்தனை தாக்குதல் சம்பவங்கள் நடந்து வருகிறது. நாம் தொடர்ந்து அது குறித்து நம்ம பேசி வருகிறோம். ஆனால் பேச வேண்டியவர்கள் பேசுகிறார்களா? இது seeman உடைய வீட்டில் தானே நடந்தது என்று சொல்லி இன்றைக்கு அமைதியாக இருந்தீர்கள் என்றால் இது நாளைக்கு யாருடைய வீட்டில் வேண்டுமானாலும் நடக்கும். அரசுக்கு எதிராக அரசினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி பேசக்கூடிய நபர்கள் அவர்கள் மீது மட்டுமல்ல, அநீதிக்கு எதிராக யாரெல்லாம் குரல் கொடுக்கிறீர்களோ உங்கள் எல்லோருக்கும் இது போன்ற வேலையை இவர்கள் செய்வார்கள். எப்போதும் அண்ணன் seeman அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, இது போன்ற அராஜகங்கள், இது போன்ற அநீதிகள் எல்லாம் நாட்டில் நடந்தது என்றால் யாருக்கு அநீதி இழைக்கப்பட்டதோ அவர்களுக்கு ஆதரவாக முதல் குரலாக அண்ணன் seeman அவர்களுடைய குரல் வரும். அது அரசியல் வேறுபாடுகள் இல்லாமல் அரசியல் கட்சியினருக்கோ அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கோ இது போன்ற கொடுமைகள் நடந்தால் கூட அண்ணன் seeman அவர்கள் தான் முதல் நபராக குரல் கொடுப்பார். யாருமே குரல் கொடுத்தது மாதிரி தெரியல. குரல் கொடுக்க வேண்டாம், அதில் ஒன்றும் நமக்கு சிக்கல் இல்லை. அவரவருக்கு வரும்போது தான் அந்த வலி புரியும். அதை வலி வருகிற போது உணர்ந்து கொள்வார்கள். சரி, அது ஒன்றும் இல்லை, அதை விட்டுருங்க. இப்போ இதில் முக்கியமாக நம்ம பேச வேண்டிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? அதில் அண்ணன் seeman வீட்டில் இருந்த ஒரு அந்த செய்தி சேகரிக்க சென்ற ஒரு செய்தியாளரிடம் அந்த காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் அவர் என்ன செய்கிறாருன்னா அநாகரிகமாக பேசி மிரட்டுறாரு. இது செய்திகளில் வெளியாகிறது. பாலிமர் செய்தியினுடைய தொலைக்காட்சியினுடைய செய்தியாளர் நினைக்கிறேன், அதில் தான் நான் பார்க்கிறேன் இந்த செய்தியை. இப்போ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம் என்கிற ஒன்று இருக்கிறது இல்லையா, முழு நேரமாக திமுகவுக்கு வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது இல்லையா, அவர்கள் ஏதாவது அறிக்கை வெளியிட்டார்களா? கண்டனம் பதிவு செய்தார்களா? எல்லாவற்றுக்கும் பதிவு செய்வார்கள், கண்டனம் பதிவு செய்வார்கள். நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிகழ்ச்சியிலே ஒரு பத்திரிகையாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக செய்தி வெளியானது. உடனே சம்பவம் நடந்த கொஞ்ச நேரத்தில் கண்டன அறிக்கை வந்துவிட்டது. இதுக்கு ஏதாவது கண்டன அறிக்கை? அப்போ எதுக்கு பத்திரிகையாளர் மன்றம் வச்சிருக்கிறீங்க? கலைச்சிட்டு போக வேண்டியதானே. எதுக்கு பத்திரிகையாளர் மன்றம் என்கிற ஒன்று வைத்து திமுக முழு நேரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? கலைச்சிட்டு போய் திமுக போய் சேர வேண்டியதானே. திமுக கொள்கை பரப்பு செயலாளராக அதிகாரப்பூர்வமாக வேலை செய்ய வேண்டியதானே. இந்த ஊடகங்கள் வந்து கேடுகட்ட வேலையை செஞ்சுட்டு இருக்குங்க பல ஊடகங்களும். நீங்கள் என்னதான் ஊடகங்கள் மூலமாக தவறான செய்திகளை பரப்பினாலும், நாம் தமிழர் மீது எப்படிப்பட்ட அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவினாலும், நீங்கள் நாம் தமிழரை அடக்க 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 நாம் தமிழர் வளர்ந்து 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 தான் செல்லும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அச்சத்தினுடைய வெளிப்பாடு தான் ஆனால் seeman அவர்களுடைய வீட்டில் இன்றைக்கு நடந்தேறி இருக்கக்கூடிய அராஜக சம்பவம்.